மக்களே, இங்கே பாருங்கள். காலையில் இப்போ வந்து 8 மணி ஆச்சுங்க. ஆனால் வந்து பனி எப்படி இருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, இப்போ தான் வந்து சூரியன் லேசாக வருதுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க பனி. அங்கெல்லாம் பாருங்க, எப்படி எப்படி ஒன்றுமே தெரில. இங்கே பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. இங்கே பாருங்க, ஏ சாமி, தெரியுதுங்களா? எப்பா யாருங்க சாமி, எப்பா பாருங்க சாமி. அடே சாமி, எப்படி இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? டே சாமி, இந்த பக்கம் பரவாயில்லைங்க, இங்கெல்லாம் பரவாயில்லைங்க. இதே வந்து நம்ம கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், டே சாமி, வெளியே வரவே முடியாது, அவ்வளோ பனி. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயத்துக்கெல்லாம் வந்து போகிறாங்க பார்த்தீங்களா? காலையில் காடு தோட்டம் வச்சுருக்கிறவங்களாம் அந்த தண்ணியை எடுத்து கட்டுவாங்க பார்த்தீங்களா? இங்கே எப்போ சாமி, வயசானவங்களாம் 3 மணிக்கெலாம் எந்திரிச்சு போவாங்க. அப்படியே எங்கள் மாமாலாம் எங்கள் ஊரில் காலையில் 4 மணிக்கெலாம் எந்திரிச்சு சைக்கிளில் மிதிச்சிட்டு போவாருங்க காட்டுக்கு, கொல்லைக்கு தண்ணி கட்டுறதுக்கு. அப்பா நான் அதெல்லாம் பார்ப்போம். இரும்பிக்கிட்டே போவாருங்க. அவருக்கு வந்து ஆஸ்துமா அலர்ஜிங்க. இரும்பிக்கிட்டே போவார். நாங்கள் வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருப்போம். அந்த இருமல் சத்தம் கேட்டோடனே, பாரு மாமா வந்து வெங்கட்டான் வந்து நேரத்துக்கு போகிறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த அளவுக்கு வந்து பனி வந்து அப்படியே சால்வை இழுத்து போத்திக்கிட்டு அப்படியே சைக்கிளில் வந்து மிதிச்சிட்டு அப்படியே போவார். அப்படியே சாமி. ஆனால் இப்போல்லாம் வந்து இல்லை, அவருக்கு இறந்து கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆச்சுங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பையன், அவங்க பையன், எங்கள் மாமூட்டு பையன் பெரியவன், அதே மாதிரி காலையில் எந்திரிச்சு 5 மணிக்கு 4:30 மணிக்கே ஒரு நாளைக்கு வந்து போவான், வண்டி எடுத்துகிட்டு போவான் தண்ணி கட்டுற. ஆனால் அந்த பனியில் தை மாதம் மார்கழி மாதம் பனியில் போய் அந்த விறுவிறுப்பில் ஐஸாட்டம் இருக்குங்க தண்ணி. அது எடுத்து விட்டு அந்த தண்ணி கட்டினி சேத்துல காலை வச்சோம்னா சாமி எப்படி இருக்குது தெரியுங்களா? அப்படியே விறச்சி போயிடணும். உண்மையிலே விவசாயம் பண்ணுறவங்கெல்லாம் உண்மையிலே தெய்வங்க. உலகத்துக்கே உணவளிக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் வந்து உண்மையிலே கடவுளுக்கு நிகரானவங்கள். வா சாமி, இப்போ நினச்சா கூட எனக்கு அப்படியாப்பட்ட கிராமத்தெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து இந்த நகரத்தில் இயந்திர வாழ்க்கையில் நம்ம இருக்கிறோம். என்ன பண்ணுறது? சரி, ஓகே மக்களே, மறக்காமல் இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? மறுபடியும் சொல்கிறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.